அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே பிறப்பெடுத்ததின் பயன் என்ன, பின்னோர் நம்மை பின்தொடர, உறவு முறைகளுக்கு லாபம் என்ன, உயிராய் உடலோடு முன் படர, இரவா புகழின் அர்த்தம் என்ன, இல்லார் மனங்களில் நாம் உறைய, அறம் வளர்ப்பதன் நோக்கம் என்ன, அன்பு எங்கும் சென்று நிறைய. இரவா புகழின் அர்த்தம் என்ன, இல்லார் மனங்களில் நாம் உறைய, அறம் வளர்ப்பதன் நோக்கம் என்ன, அன்பு எங்கும் சென்று நிறைய. ஆதவன் சந்திரன் போன்றொரு பிறவி ஆயிரம் காலம் நீளும், மாதவம் செய்வோர் உலகில் துறவி மனிதநேயம் வாழும். ஆதவன் சந்திரன் போன்றொரு பிறவி ஆயிரம் காலம் நீளும், மாதவம் செய்வோர் உலகில் துறவி மனிதநேயம் வாழும். உதவும் கரங்கள் மனிதம் ஏற்று உலகம் உயர்வை நோக்க, மதம் சாதிகள் புனிதம் போற்று மனித அபிமானம் ஆக்க. எனக்கென்ன உனக்கென்ன என்றில்லாது எல்லோர் மனங்களும் குளிர, தனக்கென வாழும் தனக்கென எவரும் தனியாய் செய்யாது தூய்மை எங்கும் மிளிர. எனக்கென்ன உனக்கென்ன என்றில்லாது எல்லோர் மனங்களும் குளிர, தனக்கென எவரும் தனியாய் செய்யாது தூய்மை எங்கும் மிளிர. மனதை விட்டு மயக்கம் விரட்டும் மறுமலர்வு தென்பட, தனம் சொத்து சுகம் திரட்டும் தன்னல மனமும் பண்பட. காட்டை உழுதிட கலப்பை தூக்கு, கடின உழைப்பை காட்டு, ஏட்டில் எழுதிட கல்வியை ஆக்கு, ஏளனம் வெளியே ஓட்டு. காட்டை உழுதிட கலப்பை தூக்கு, கடின உழைப்பை காட்டு, ஏட்டில் எழுதிட கல்வியை ஆக்கு, ஏளனம் வெளியே ஓட்டு. வீட்டில் வறுமை பெற்றோரும் துடிக்க, வெள்ளாமை பசுமை புரட்சி, நாட்டில் சிறுமை மற்றோரும் நடிக்க, நரிக்குணத்தின் திரட்சி. பஞ்சத்தை தூக்கி அறையில் கொட்டு, வறுமை விரட்டி அடித்து, லஞ்சத்தை தாக்கி சிறையில் பூட்டு, லட்சியம் திரட்டி எடுத்து. பஞ்சத்தை தூக்கி அறையில் கொட்டு, வறுமை விரட்டி அடித்து, லஞ்சத்தை தாக்கி சிறையில் பூட்டு, லட்சியம் திரட்டி எடுத்து. பஞ்சத்தை இன்றே முறைப்படுத்து, பரம ஏழையும் சிரித்து, கஞ்சம் மறந்து நெஞ்சம் துறந்து, கடமையில் கனிவை விரித்து. பஞ்சத்தை இன்றே முறைப்படுத்து, பரம ஏழையும் சிரித்து, கஞ்சம் மறந்து நெஞ்சம் துறந்து, கடமையில் கனிவை விரித்து. நேரம் நேர்மை தவறாத மனிதன் நிம்மதி வாழ்வில் குறையாது. வீரம் விவேகம் உணராத ஒருவன் வாழ்வு என்றும் நிறையாது. நேரம் நேர்மை தவறாத மனிதன் நிம்மதி வாழ்வில் குறையாது. வீரம் விவேகம் உணராத ஒருவன் வாழ்வு என்றும் நிறையாது. தீரன் என்று சொல்லும் வண்ணம் தீமையை ஒழித்து கட்டு, ஆரவாரமின்றி வெல்லும் எண்ணம் அமைதியே அறிவு சிட்டு. தீரன் என்று சொல்லும் வண்ணம் தீமையை ஒழித்து கட்டு, ஆரவாரமின்றி வெல்லும் எண்ணம் அமைதியே தேன் சொட்டு. நன்றி, வணக்கம்.